வலிக்குது கை வலிக்குது ஆமா, கை பிடிக்கணும் அரைக்கணும் ஆமா. நீ இழுத்தறுக்கிற போது நீ இழுத்தறுக்கிற வானு அழுத்தவானாலே கழுத்தறுப்பது ஏயா? அம்மி அரைக்கிறது பொம்பளை வேலை தாண்டி அது அடிக்க போய் என்னை அழைக்கிறது ஏண்டி? தரிக்கிற போது நெஞ்சை இழுத்தறுக்கிற மானு அழுத்தமானாலும் என் கழுத்தறுப்பது ஏயா? நீ அரைக்கிறது பொம்பளை தாண்டி அது அடிக்க அடைப்பது ஏண்டி? மாதாயே முடிஞ்சா பாடுபடு, அலுப்போ இருந்தா அளவிடு. பொன்னான கோவம் என்ன கண்ணான ரசாவே, நானும் சொல்லிவிட்டா ஆதரசாவே. நீ வாய் கோவம் தாண்டி தேனேவா, கண்ணாலங்கட்டாலே கொடித்தலமாயாச்சு. நீ அரைப்பது மாமி அரைப்பது வலிக்குது கை வலிக்குது மாமா, இந்த கை பிடிக்கணும் ஆமா. நினைப்போ செலுப்ப பண்ணான கோபம் என்ன கண்ணான ரசாவே நானு சொல்லிவிட்டா. ரசாயாளா நீ நான் சமைஞ்சா புள்ள நான் சமைச்சதில்லை. அலோடி இப்போ கை வலிக்கலை, இப்போ கை வலிக்கலை, கை வலிக்கலை மாமா. நாகத்தான் நாமே சேர்ந்து அம்மி அரைப்போமே, நாகத்தான் நாமே சேர்ந்து அம்மி அரைப்போமே. கை வலிக்கலைப்பா, கை வலிக்கலை, கை வலிக்கலை மாமா.